அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். ஓம் மயான காளியை போற்றி, ஓம் மயான காளியை போற்றி, ஓம் மயான காளியை போற்றி. ஐயும் கிளியும் சவ்வும் ஓம் காளியே வாவா. இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதிசக்தி வாய்ந்த ஒரு வேரை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வேறு வந்து உங்கள் கையில் இருந்துச்சுன்னா எப்பேற்பட்டவங்களையும் வசியம் பண்ணலாம். எப்பேற்பட்டவங்களையும். இந்த வேறு வந்து பல விஷயங்களுக்கு பயன்படுது. பொருளாதார பிரச்சனை, எதிரி தொந்தரவுகள், பில்லி சூனியம், ஓமல், கண் திருஷ்டி, இந்த மாதிரி பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெறுறதுக்கு, இப்படி பல விஷயங்களுக்கு இந்த வேறு பயன்படுது. ஆனால் இந்த வேரை வந்து நீங்கள் முறைப்படி நான் சொல்லுகிற பிரகாரம் நீங்கள் அந்த வேரை எடுத்துட்டீங்கன்னால் இந்த உலகத்தில் ரொம்ப எளிமையாக நீங்கள் வாழலாம். பிரச்சனைகளை வந்து கையாளுறது ரொம்ப சுலபம். அமாவாசை இல்லை பௌர்ணமி, இந்த ரெண்டு நாட்கள் தான் இந்த வேர் எடுக்கிறதுக்கு உகந்த நாள். இந்த அமாவாசையை பற்றி நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கங்க. இந்த அமாவாசையை ஏன் நம்ம வந்து இதில் மையப்படுத்துகிறோம் அப்படின்னா, இந்த உலகத்திற்கே மிகப்பெரிய வெளிச்சம் தரக்கூடியவங்க ரெண்டு பேர். ஒன்று கதிரவன் சூரிய பகவான், இன்னும் ஒன்று சந்திரன் நிலவு. இந்த அமாவாசை வர்ற அன்னைக்கு இவங்க ரெண்டு பேரையுமே நீங்கள் பார்க்க முடியாது. இவங்களுடைய வெளிச்சம், இவங்களுடைய தன்மை ரொம்ப கம்மியாக இருக்கும். அதர்வனத்தினுடைய மறுபெயர் இருட்டு, பிளாக் மேஜிக். பிளாக்குன்னா கருப்பு, மேஜிக்னா பவர். அதனால தான் அமாவாசையில் இந்த அதர்வனம் தெரிஞ்சவங்க அரணாக்கயிறு கூட இல்லாமல் தனக்குன்னு வழங்கப்பட்ட தீட்ச மந்திரங்களையும் உபாசன மந்திரங்களையும் குலதெய்வ மந்திரங்களையும் இஷ்ட தெய்வ மந்திரங்களையும் அளவு கடந்து பிரகடனம் பண்ணுறது. அதனால தான் அமாவாசைக்கு அதீத சக்தி. அன்னைக்கு தெய்வங்களினுடைய கதிர்வீச்சுகளும் பவர்களும் கம்மியாக இருக்கும். சூரிய பகவானுடைய ஆதிக்கம் கம்மியாக இருக்கும். சந்திர பகவானுடைய ஆதிக்கம் கம்மியாக இருக்கும். அமாவாசை அன்னைக்கு இருட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அமாவாசை இருட்டு.
அந்த அமாவாசையில் நம்ம பண்ணக்கூடிய மாந்திரிகங்கள், நம்ம பண்ணக்கூடிய தாந்திரிகங்கள், நம்ம பண்ணக்கூடிய பில்லி சூனியம் செய்வன ஏவலுக்கெல்லாம் அதீத சக்திகள் உண்டு. அன்னைக்கு அரைக்கப்படுகிற மைய, அன்னைக்கு தயார் செய்யப்படுகிற தாய்த்து, அன்னைக்கு தயார் செய்யப்படுகிற குடுவை, எந்திரம், இந்த மாதிரி வேறு எடுத்து பூஜைகள் பண்ணினீங்கன்னா அளவு கடந்த சக்தி. மறு அதாவது வேறு நாட்களில் நம்ம ஜெபிக்கக்கூடிய விஷயங்களை அமாவாசைகளை ஜெபிச்சா பத்து மடங்காக பெருகும். மாந்திரிகத்துக்கு உகந்த நாளுன்னா அமாவாசை. அந்த மாதிரி அமாவாசை நாள் அன்னைக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, தொட்டாசினிங்கன்னு ஒரு செடி இருக்குது. இப்போ செடிகளுக்கெல்லாம் உணர்வுகள், பேசுகிற தன்மை, கேட்குற தன்மையெல்லாம் இருக்குது. அது நமக்கு தெரியாது. இப்போ தொட்டாசி நீங்கள் ஏன் நம்ம மையப்படுத்துகிறோம் அப்படின்னா, நீங்கள் அதை தொட்ட உடனே கூச்சப்பட்டு சிலிர்த்துக்கும், தன்னை சுருக்கிக்கும், அப்படியே மூடிக்கும். சத்துருக்கீங்களா? அப்போ அதுக்கு உணர்வு இருக்குது. அந்த தொட்டாசி நீங்கள் ஏன் சாதாரணமாக நாற்பத்தெட்டு நாள் காலையில் காலையில் தொட்டு நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது உடனடியாக நிறைவேறும். அப்படி ஒரு பவர் உள்ள ஒரு விஷயம். அந்த தொட்டாசினிங்கிக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, அமாவாசை நாள் அன்னைக்கு அந்த செடி இருக்கிற பகுதியில் போய் சுத்தம் பண்ணிட்டு கொஞ்சம் போல் மஞ்சள் தண்ணி, கொஞ்சம் போல் பன்னீர், கொஞ்சம் போல் இளநீ இளநீர், கொஞ்சம் பசும்பால், இந்த பொருள்களை எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி அந்த செடி மேலே நல்லா தொளிச்சு விட்டுட்டு அந்த செடிக்கு எதிர்த்த மாதிரி ஒரு சின்ன வாழலை போட்டு அஞ்சு எலும்புச்சம்பழத்தை வெட்டி குங்குமம் தடவி அந்த இடத்துல வச்சுட்டு சக்கரை பொங்கல் வச்சு மல்லிப்பூ வச்சு சில வேத மந்திரங்களை ஜெபிக்கலாம். உதாரணத்துக்கு ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் நமசக்தி விநாயக சர்வகரகர்த்தர சர்வவிக்ன பிரசன்னமாய சர்வராஜ வஜிகரண ஜர்வஜனாதன திரிவிஷ விஷயாகுருஷனாய அமரும்பட் சுவாக ஒரு எங்கே ஐங்கிலிவா ஹொரகலிவா நசிமசிவா கும்பட் சுவாக அறிவோம் கனகமுட்டி சாத்தான் கருங்குட்டி சாத்தான் அகோரக்குட்டி சாத்தான் ஆவடுகளடு திருத்த பேரு மீது போடு, தீயடு பீடு நினைத்த பேரு மீது போடு, இரக்கம் வராத என்ன நினையாதன் பேரை தெரிவிக்காத சீக்கிரம் சீக்கிரம் ஓம் சுவாக. இந்த மாதிரி மந்திர பிரகாடனங்கள் ஆயிரத்தெட்டு முறை செபிச்சு குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணி அந்த செடியை இரும்பு படாமல் நெகம்படாமல் அந்த செடியை மேலே பிடுங்கி அதனுடைய வேரை நீங்கள் எடுத்து தங்கத்தாயத்திலேயோ வெள்ளித்தாயத்திலேயோ அடைச்சி கழுத்தில் அணிஞ்சால் இந்த உலகத்தில் எப்பேர் பெற்றவங்களும் உங்களுக்கு இணக்கமா. இதெல்லாம் நான் எங்கே போய் சாமி செய்கிறது, உங்ககிட்ட கிடைக்குமா? கிடைக்கும். சரிங்களா? அப்படி ஒரு விஷயம் இருக்குது. மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். அதுக்கு பிறகு அந்த தாய்த்தை சில பூஜை முறைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் பண்ணி நீங்கள் வலது கையிலையோ இல்லை கழுத்துலையோ அணிஞ்சிக்கலாம். ம் இதில் ஒளிமறைவு இல்லாமல் சொல்லியிருக்கேன். நீங்கள் முடிஞ்சால் தயார் செஞ்சுக்கங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் என்கிட்ட வாங்கி பயன்படுத்தலாம். இந்த தாய்த்து அணிஞ்சிருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய நற்பலன்கள் அதிகமாக நடக்கிறதா ஆய்வு சொல்லுது. வாங்கி அணிவிச்சவங்க அனுபவ ரீதியாக சொல்கிறாங்க.
சரியா? இதில் நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. தொட்டாசினிங்கியோட வேறு முறைப்படி பூஜை எடுக்கிறோம். அதை வந்து காப்பு கட்டி முறைப்படி எடுத்து தாயத்தில் அடைச்சி பூஜை பண்ணி கொடுக்கும் பொழுது அந்த வேருக்கு தனி மகத்துவம் உண்டு. நீங்கள் தொட்டாச்சினிங்கி செடி இருந்தால் தொட்டு பாருங்கள். அன்னைக்கு காலையில் தொடுங்க, அன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் தெரியும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு செடி. சரியா? மூலிகை மாந்திரிகன்னாலே உங்களுக்கு மூலிகை தான். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.